ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருப்பாவை pasuram ஒன்று. அழகிய ஆபரணங்களை அணிந்த பெண்களே, மார்கழி மாதம் சந்திரன் பூர்ணமாயிருக்கும் இந்த நல்ல நாளில் கோபர்கள் கொண்டாடும்படி பாவை நோன்பிற்காக நீராட விருப்பமுடையவர்கள் வாருங்கள். ஆநிரைகளால் சிறப்பு மிகுந்திருக்கும் ஆயர்பாடியில் உள்ள கிருஷ்ண பக்தி என்னும் செல்வத்தை உடைய இளம் பெண்களே, கூர்மையான வேல் கொண்டு பாதுகாக்கும் காரியத்தை செய்யும் நந்தகோபனுடைய பிள்ளையாயிருப்பவனும் அழகிய கண்களை கொண்ட அசோதைக்கு சிங்கக்குட்டி போல் இருப்பவனுமான கண்ணன், மேகம் போன்ற திருமேனி, சிவந்த கண்கள், சூரியனின் ஒளியையும் சந்திரனின் குளிர்ச்சியையும் உடைய திருமுகமும் கொண்டவன் கண்ணனாக அவதரித்திருக்கும் அந்த நாராயணனே நமக்கு அருள் புரிவான். ஆண்டாள் ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.